அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. அண்ணா சீரியல் அண்ணா சீரியல் ஜீ தமிழின் ஹிட் சீரியல்களில் ஒன்றாக உள்ளது. விஜய் டிவியில் நிறைய ஹிட் சீரியல்களில் நடித்து பிரபலமான மிர்ச்சி செந்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க, சன் டிவி சீரியல் மூலம் பிரபலமான நித்யா ராம் நாயகியாக நடிக்கிறார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த தொடரை துர்கா சரவணன் இயக்க நானூறு எபிசோடுகளுக்கு மேல் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. குடும்பம், பாசம், சொந்தம் என பல விஷயங்களை மையமாக கொண்டு ஒளிபரப்பாகும் இந்த தொடரில் தற்போது இரண்டு நடிகர்கள் என்ட்ரி கொடுக்க உள்ளார்கள். அஜய் மற்றும் விஜய் டிவியில் செந்தூரப்பூவே தொடரில் நடித்து வரும் பிரபலமான ஸ்ரீநிதி இருவரும் அண்ணா சீரியலில் என்ட்ரி கொடுக்கிறார்களாம். முத்துப்பாண்டியை அடிவழுத்து கடப்பாறையால் குத்தப்போன சண்முகத்துக்கு காத்திருந்த அதிர்ச்சி அண்ணா சீரியல். அண்ணா சீரியலின் நேற்றைய எபிசோடில் இசக்கி தாலி பிரித்து போட ஏற்பாடு செய்திருந்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினமும் இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலின் நேற்றைய எபிசோடில் இசக்கி தாலி பிரித்து போட ஏற்பாடு செய்திருக்க பாக்கியத்தின் திட்டம் சவுந்தரபாண்டிக்கு தெரிய வந்த நிலையில் இன்றும் நாளையும் நடக்கப் போவது என்ன என்பது பிடித்து பார்க்கலாம். அதாவது சண்முகம் குடும்பத்துடன் கோவிலுக்கு வர இசக்கி பார்த்த கனி ஓடிப்போய் கட்டிப்பிடித்து கொள்ள மற்ற தங்கைகளும் பரணியும் இசக்கியை ஓடிச் சென்று நலம் விசாரிக்க பிரிந்த தங்கைகள் பாசத்தை கொட்டிக் கொள்கின்றனர். பிறகு சண்முகம் கோவிலை சுற்றி வரும் நேரத்தில் இசக்கிக்கு தாலி பிரித்து போடும் நிகழ்ச்சி நடந்து முடிகிறது. உடனே இசக்கி ஓடிப்போய் சண்முகம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க அவன் ஆசீர்வாதம் செய்யாமல் அங்கிருந்து நகர்ந்து சென்று விடுகிறான். பிறகு பரணி அதுக்கு ஒரு காரணம் இருக்கி என்று கவிதாவின் அக்காவும் அக்கா புருஷனும் வந்து சண்முகத்தை சந்தித்து பேசி விஷயத்தை சொல்கின்றனர். இதையடுத்து சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வந்ததும் சண்முகம் குடும்பத்தையும் இசக்கியையும் உங்க அம்மாவை சேர்த்து வைத்து விடவா போல இதை நடக்க விடக்கூடாது என முடிவெடுக்கின்றனர். உடனே சவுந்தரபாண்டி சண்முகம் உன்னை அடிக்கிற மாதிரி ஏதாச்சும் பண்ணு என்று சொல்கிறார். அதன் பிறகு முத்துப்பாண்டி சண்முகத்தை சந்தித்து தப்பு தப்பாக பேச பொறுமையாக இருக்கும் அவள் முத்துப்பாண்டி தன்னுடைய அம்மாவை பற்றி தப்பாக பேசியதும் கொதித்து எழுகிறான். சண்முகம் முத்துப்பாண்டியை தூக்கி போட்டு அடிவெளுத்து கடப்பாறையால் குத்தப்போக இசக்கி தடுத்து நிறுத்து, என்னை கொன்னுட்டு என் புருஷனை கொல்லு என அதிர்ச்சி கொடுக்கிறாள். இதனால் மனமடைந்து வீட்டுக்கு வந்த சண்முகம் இசக்கி இப்படி சொன்னதை வைத்து வருத்தப்படுகிறான். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்தி.